நாங்கள் வழக்கமாக வாங்குகிற மீன்காரம்மா விட இவங்கக்கிட்ட என்னென்ன மீன்கள் இருக்குன்ட்டு நான் பார்க்குறேன். நான் ஒரு வீடியோ எடுத்துக்கிறேன்.
என்ன சீலா?
சீலா மீன்.
இந்த சீலா கேட்டா?
இது இல்லை, இது வந்து ப்ளைனாக இருக்குது, கொஞ்சம் வரி வரியாக இருக்கும் அது.
ஓ, அந்த சீலாவா?
ஆ, அதுதான் நான் சொன்னேன், அந்த சீலா தான்.
அதெல்லாம்
இறாலா எவ்வளோ?
200 ரூபாய்.
ஒரு கூரா?
ஐயோ, அப்படி என்ன அப்படியேப்பட்ட பணத்தை கொண்டு போய் நான் எங்கே கொண்டு கொட்டா? எல்லாம் கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறேன், யாரும் கொள்ளடிச்சு சம்பாதிக்கல.
அப்போ எவ்வளோ ஒரு கூறு? எவ்வளோ?
அப்படியே அப்படியே 200 ரூபாய் ரெண்டு கூறு.
அப்படியே 200 ரூபாவா?
ஆமாம், ஒரு கூறு 100 ரூபாய் தான். பெரிய இடம் இருந்தால் 200 ரூபா கூறு தான் கட்டுவேன்.
சரி, எனக்கு வேணாம். எனக்கு காணாங்கத்தா மீன் மட்டும் கொடுங்க.
சரி,
200 ரூபாய்க்கு போட்டுருங்க. மீன் போட்டு போடுங்க. இதில் 5 மீன் தான் இருக்குது பாருங்க. இதில் என்ன 200 ரூபாய்?
எல்லாத்துலேயும் 4 தான்.
நாலா? 4 தான் 200 ரூபாவா? அக்கா ரொம்ப விலையா இருக்குதாக்கா, என்னங்கக்கா இப்படி பண்ணுறீங்க?
அப்படிலாம் நான் நீ வந்தானுக்கோசம் நான் ஒன்று எடுத்து வைக்கல.
ஒரு கிலோ மீன் 300 ரூபாங்க்கா. அரை கிலோ 5 5 6 தான் நிற்குமே.
அரை கிலோ
5 மீன் நிற்கும்.
இந்த சின்னதாக இருந்தால் ஒரு கிலோவுக்கு 5 மீன்.
ஆ
என்ன கேளு, நான் சொல்கிறேன். எங்க கிட்ட போய் சொல்றியா நீ கிலோ பற்றியே?
அப்படியா?
பெருசா இருந்தா 4 மீன் தான், அதுக்கு மேலே பெருசா இருந்தா 3 தான் நிற்கும்.
ஆ, ஏன்னா நாங்கள் இந்த ஏரியாவுக்கு புதுசு, எங்களுக்கு தெரியாது. எங்களுக்கு 2 வாட்டி வாங்கி பார்த்தா தான் தெரியும்.
என்ன கேளு, நான் சொல்கிறேன் உனக்கு. உன்னை நிற்க வச்சு காப்பி குடிக்கிறேன்.
சரி பரவாயில்ல, சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
இந்த அண்ணன் வாங்கி கொடுத்துட்டு என்ன வரைக்கும் குடி குடின்னு கத்தி கிடந்தாரு. இல்லை, நான் உனக்கு வாங்கி கொடுத்தேன்.
ஆ
ஃபர்ஸ்ட் அவர் வாங்கிட்டு போயிட்டாரு.
ம்,
400 ரூபா காணாங்கத்து வாங்கிட்டு போனார், 200 ரூபா கவலை வாங்கிட்டு போனார்.
எல்லாம் பொடி மீனாக தான் வச்சுருப்பீங்களா?
இன்னைக்கு தான் பொடி மீன். அதுவும் பெரிய மீன்லாம் எடுத்து வந்து காலி ஆயிடுச்சு. பாரு பாரு.
எத்தனை மணிக்கு இங்கே வருவீங்க?
8 மணிக்கு வரும்.
காலையில் 8 மணிக்கா? சரி.
போட் அடைக்க நேரம் ஆச்சுன்னா 8 8:30 கூட ஆயிடும்.
எந்த இடத்துலங்க போய் வாங்குவீங்க?
கொட்டி வாக்கம். நான் எங்கும் போய் வாங்கி தரல, எங்கள் போட்டு மீன் நைட்டு 1 மணிக்கு போவாங்க.
கொட்டிவாக்கமா? அப்படியா? ஆ ஆ, அப்போ எல்லாமே புதுசாக தான் இருக்கும், நம்பி வரலாம்.
அவர் எங்கேருந்து வர்றாரு தெரியுமா?
ம்
காலையிலேயே 900 ரூபாய்க்கு வாங்கிட்டு போயிட்டாரு.
ஆ
இப்போ வந்து 300 ரூபாய்க்கு 400 ரூபாய்க்கு வாங்கிட்டு போறாரு.
சரி சரி. இவங்க இந்த காணாங்கத்தா மீன் மட்டும் கொடுத்துருங்க. ஏன்னா என் பேத்தி முள் இல்லாத அதுதான் சாப்பிடுவா. சரி, வேற ஒரு மீன் எதனா இருக்கும்னு பார்த்தேன். இல்லை
இதுவும் முள் இருக்காது, இதுவும் முள் இருக்காது.
சரி, காணாங்கத்தா மீன் கொடுத்துருங்க. 200 ரூபாய்க்கு மீன் போட்டு கொடுங்க. என்ன என்னோட சேனலில் உங்கள் வீடியோ போடுற ஆஹா ஓஹோன்னு பிச்சிரு போகுது.
ஐயோ, இது என்ன இது? அப்படிலாம் பண்ணாத. அப்படி
இல்லைடா, மீன் நாங்கள் வீடியோ எடுக்கிறோங்க்கா, சேனல் வச்சுருக்கேன். மீன்காரங்க எவ்வளோ நீங்கள் புதுசாக மீன் இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷான மீனை கொடுக்குறீங்கன்னா நிறைய பேர் பார்ப்பாங்க. அதனால தான் உங்ககிட்ட எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்றத.
மீன் போட்டு எனக்கு கொடுங்க.
என்ன ரெண்டு கவலை போடு.
சரி, எந்த மீன் கொடுக்குறீங்க பாருங்க. காவலை இன்னொரு மீனை போடுங்களேன். காணாங்கத்தான்.
காணாங்கத்தெல்லாம் வருவா வராது.
ஒரே வேலை தான்.
ஆமா, ஆனா நல்ல பொருள், அவ்வளவுதான்.
சரி சரி சரி, இன்னும் ரெண்டு கவலை மீன் போடுங்க. எனக்கு கவலை மீனுன்னா ரொம்ப பிடிக்கும். சரி, இன்னொரு நாளைக்கு வாங்கிக்கிறேன் வந்து. காலையில் வந்துடுறேன். சரி, ஓகே.